வணக்கம். நான் ரா. அபிநயா, 3ஆம் ஆண்டு ஆங்கில இலக்கியம் பயின்று வருகின்றேன். இன்றைய செய்தி: வேகத்தை காட்டும் செயலி. நீங்கள் பைக்கில் செல்லும் பயண தூரத்தை கணக்கிடுவதற்கு என்ன செய்வீர்கள்? சிலர் வண்டியில் இருக்கும் ஸ்பீடா மீட்டரை வைத்தே கணக்கிடுவார்கள். சிலர் அதை கணக்கிட சற்று சிரமப்படுவார்கள். அப்படிப்பட்டவர்களாக நீங்கள் இருந்தால் இத்தகவல் உங்களுக்கானதுதான். ஒரு செயலி மூலம் இந்த கணக்கீட்டை எளிதாக பார்த்துவிடலாம். கூகுள் பிளே ஸ்டோரில் GPS speedometer odometer செயலியை பதிவிறக்கம் செய்வதன் மூலம் இதற்கு தீர்வு காண முடிகின்றது. சரி, இதை எப்படி பயன்படுத்துவது? இந்த செயலின் உள்ளே சென்றவுடன் GPS குறியீட்டை ஆன் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்த பிறகு டிஜிட்டல் மீடியா போல் ஒரு திரை தோன்றும். அதன் கீழே ஸ்டார்ட் ட்ரிப் என்கின்ற பட்டனை அழுத்தினாலும் அந்த செயலி நம் பயண தூரத்தை கணக்கிட்ட ஆரம்பித்துவிடும். பிறகு நீங்கள் குறிப்பிட்ட இடத்திற்கு சென்றடைந்த பிறகு ஸ்டாப் ட்ரிப் என்கின்ற பட்டனை அழுத்தினால் நீங்கள் கடந்து வந்த பயணத்தின் கிலோமீட்டரை கூகுள் மேப்புடன் காட்டிவிடும். நடுவில் உங்களுக்கு இந்த செயலியை தற்காலிகமாக நிறுத்த வேண்டும் என்றால் இடது பக்கத்திலுள்ள பாஸ் பட்டனை அழுத்தவும். தொடர நினைத்தால் ரெஸ்யூம் என்ற காட்டும் பட்டனை அழுத்தினாலும் விட்ட இடத்திலிருந்து தொடங்கும். மேலும் இந்த பயணத்தின் கிலோமீட்டரை யாருக்காவது பகிர நினைத்தாலும் பகிரலாம். அதற்காக வசதியும் இச்செயலியிடம் உள்ளது. இதுவரை நீங்கள் எங்கெங்கு சென்றிருக்கிறீர்கள், எவ்வளவு கிலோமீட்டர் சென்றிருக்கிறீர்கள், உங்களின் குறைந்தபட்ச மற்றும் அதிகபட்ச வேகம் என்ன, எவ்வளவு மணி நேரத்தில் சென்று இருக்கின்றீர்கள் என்று போன்ற பல தகவல்களை இந்த செயலி மூலம் தெரிந்து கொள்ளலாம். இப்படியாக உங்கள் பயணத்தின் கிலோமீட்டரை எளிதாக கணக்கிட்டு அல்லது சேமித்து வைத்து கொள்ளலாம். முயன்று பாருங்கள். நன்றி.